நண்பர்கள் வந்து இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எங்களுக்கு தெரியும், ஏன்னா எல்லாரும் வருவாங்க அந்த வலிமாவுடைய நாள், எல்லாரும் ஒன்று சேருவாங்க. அந்த நேரத்துல அஸ்மா பின்த் உமைஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் இருக்கிறாங்க வீட்டுல. அந்த நாள் ஒரு பாத்திரம் பால் தான் இருந்துச்சு. அல்லாஹ் அக்பர். வலிமாவுடைய இரவு எங்கட வீடுகள் எவ்வளவு சாப்பாடு இருந்திருக்கும், வீணாக எவ்வளவு சாப்பாடு வீண் விரியம் வீசிருப்போம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும். இந்த வீண் விரியங்களுக்கு அல்லாஹ் எங்களுக்கு மன்னிப்பு தரணும். அன்பா அந்த சகோதரர்களே, தாய்மார்களே, ஒண்டா ரெண்டா மூணா எத்தனை டிஷ்ஷஸ் நான் தயாராக்கும். சிம்பிளிசிட்டி. நான் சொன்ன என்னன்னா, இருக்கிறதுனால நீங்க சும்மா சொகுசா வீணாக்குனீங்க, ஒரு காலம் வரும் இல்லாம தடமாறுவீங்க. அல்லாஹ் பயப்படுங்க, அல்லாஹ் பயப்படுங்க. அப்ப ஒரு பால் பாத்திரம் தான் நிறைஞ்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுல கொஞ்சத்தை குடிச்சாங்க, மீதம் உள்ளத்தை ஆயிஷா ரலியல்லாஹு கொடுத்தாங்க. அவங்க எடுக்கல, வெக்கத்துல எடுக்கல. அஸ்மா பின்த் உமைஸா ரலியல்லாஹு சொல்றாங்க, யா லா தருத்தி யத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷாவே ரலியல்லாஹு அன்ஹா நபியுடைய கையை திருப்பி அனுப்பிடாத, பரக்கத்தான கை. அல்லாஹ் அக்பர். நபி அவங்க குடித்த பாத்திரத்துல குடிக்க போறீங்க, திருப்பிடாதீங்க. அவங்க குடிச்சாங்க. மீதமுள்ளத்தை அஸ்மா பின்த் உமைஸா ரலியல்லாஹு அன்ஹா கண்டுபிடிச்சு அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு பசி இல்லைன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஜ்மஅனல் ஜூஅ மஅல் கிதுப், நீங்க பசியையும் பொய்யையும் ஒன்று சேர்க்க வாணும்னு சொன்னாங்க. தெரியும் சாப்பிடுறதுக்கு வேற ஒன்றும் இல்ல. அந்த நேரத்துல வெக்கத்துல சொன்னாங்க பசி இல்ல. சின்னத்து வீட்டுல வாங்கல, இல்ல இல்ல சாப்பிட்டு தான் வந்தேன். உண்மைக்கே சாப்பிடல, இவர் சாப்பிடல. அந்த நேரத்துல நாங்க சீரியஸ் இல்ல பொய் சொல்றோம். இதுவும் ஒரு பொய்யாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருதினா. நான் சாப்பிட்டு தான் வந்தோம். இல்லாட்டி வீட்டுல நோனா பார்த்து கொண்டிருக்கிறாரு. நோனா எந்த நோனா பாக்குறோம் தெரியா, எந்த நோனா பார்க்கல, நோனா பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அது வாய்க்கு வாரது சர்வ சாதாரணமா போச்சு, சர்வசாதாரணம் போச்சு. இங்க ஆண்கள் இருக்கிறாங்க கோய்க்கு வானம். ஒரு விஷயம் நாங்க எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும் என்னண்டா, நாங்கெல்லாம் நோனமாருக்கு பயம். எவ்வளவு ஆம்பளா இருந்தாலும் நோனமாருக்கு பயம். ரெண்டு விஷயம் எங்கட வாழ்க்கை இருக்குதானே, ஃபேமிலி லைஃப், அது ஒர்க் ஷாப் உண்டு. எந்த ஒர்க் ஷாப்? நீங்க ஒர்க் பண்ணுங்க, அவங்க ஷாப் பண்ணி கொண்டு வைப்பாங்க. ஒரு நாள் என்னண்டா, ஒரு பள்ளிக்கு இமாம் எல்லாம் பயான் நடக்குது, எல்லாம் வந்தாங்க. அப்போ பேசுறா, அது ஃபாதர்ஸ் டே. ஃபாதர்ஸ் டேனா அந்த நாள் எல்லாரும் பேசி கடைசியில் இமாம் சொன்னாராம், சரியப்பா, அந்த ஒரு விஷயத்தை நாங்கெல்லாம் ஃபாதர் தான், ஒரு தகப்பனுடைய சிறப்பெல்லாம் பேசி எவ்வளவு ஒரு ஆண் சாக்ரிஃபைஸ் பண்றதெல்லாம் பேசி ஒரு விஷயம் நாங்க எல்லாம் ஏற்றுக்கொள்ளணும் என்னண்டா, நாங்கெல்லாம் எங்க நோனமாருக்கு பயம், நோனமாருக்கு பயம் உள்ளவங்க எல்லாம் எலும்பு சொன்னாங்க. நீங்க உங்களுக்கு எலும்பு சொல்லல, நீங்க உட்காந்துருங்க, மனசுல அப்செட் ஆகிடும். எலும்பு சொன்ன எல்லாரும் எழும்பினாங்களாம். ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாராம். அல்லாஹ் அக்பர்.
அப்ப இமாம் நினைச்சாராம், அடே இவர் மட்டும்தான் ஒரு ஆள் அப்பா, இந்த உலகத்திலே இவர் மட்டும்தான் ஆள். எல்லாரும் பாக்குறோம் ஆச்சரியத்தில், டே இவர் நோனாக்கு பயம் இல்ல உண்டு. அப்ப கேட்டாம் இவர்கிட்ட, நீங்க நோனாக்கு பயம் இல்லையா? இல்ல இல்ல, எலும்பவும் நோனாட்ட தான் கேட்கணும் வேண்டாம், எலும்புறதுக்கும் நோனாட்ட தான் கேட்கணுமே. அவர் சொன்னா, நீங்க பள்ளிக்கு போயிட்டு உட்கார்ந்து இருந்து பயான கேட்டு வாங்க, சும்மா அங்க இங்க ஒன்றும் போறல, அங்க இங்க ஒன்றும் போறல, உட்கார்ந்து நீங்க வாங்க. அல்லாஹ் எங்களை இது பயம் இல்ல, இது அவங்க மீது இருக்கக்கூடிய அன்பும் டெடிகேஷனும். ஆண்கள் இந்த அடிப்படையில எங்களுக்கு இயற்கையாக வரக்கூடிய ஒன்றுதான். உலகத்துல எல்லாத்துலயும் இது காமன். என்ன, இது ஒரு டெடிகேஷன். அவங்க சொல்றத அவங்கள சந்தோஷப்படுத்தணும் என்ற ஒரு டெடிகேஷன் தான். அந்த டெடிகேஷனுடைய பிரதிபலன் தான் இது. நாங்க ஏன் அலையும் ஃபுல்லா அவங்கள சந்தோஷப்படுத்த பார்ப்போம். ரைட். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுவும் ஒரு பொய் என்று சொல்றது, கணவன் மனைவிக்கு சொல்றதோ மனைவி கணவனுக்கு சொல்றதோ பிள்ளைகள், இதை நாங்க பழகி கொள்ளணும். சின்னத்திலிருந்தே பொய்யை இல்லாம ஆக்கணும். எங்களோட வாழ்க்கையில சின்னத்திலிருந்தே பொய், வியாபாரத்துல பொய், எதுல எல்லாம் பொய் வருதோ அல்லாஹ் அதுல இருந்து பரக்கத்தை எடுத்து போடுவான். அல்லாஹ் அதுல இருந்து பரக்கத்தை எடுத்து போடுவான். அதனால மிச்சம் கவனமாக இருக்கணும். நாங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டம், ஆனா செஞ்சு பாருங்க, அதுக்கு பிறகு லேஸ் ஆகிடும். செஞ்சு பாருங்க, அது பிறகு லேஸ் ஆகிடும். அல்லாஹ் எங்களை எல்லா நேரத்திலையும் உண்மை பேசக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஏன் பொய்யர்களுக்கு குர்ஆன் பதுவா செஞ்சு கொண்டே இருக்குது. பொய்யர்களை குர்ஆன் பதுவா செஞ்சு கொண்டே இருக்குது. அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானா உண்டாவதாக, அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக குர்ஆன் லானா செஞ்சு கொண்டிருக்குது. நாலாவதாக சொன்னாங்க, அர்-ரிதா பிமுர்ரில் கதா, அர்-ரிதா பிமுர்ரில் கதா, அல்லாஹ்வுடைய அந்த தீர்ப்பு, கதா கதருடைய தீர்ப்பு எங்களுக்கு கசப்பாக இருந்தாலும் அதை நாங்க ஏற்றுக்கொள்வோம். ஒரு விஷயத்தை நாங்க முடிவு செஞ்சோம், இஸ்திகாரா தொழுந்தோம், அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் எல்லாத்தையும் இஸ்திகாரா செஞ்சு மஷூரா பண்ணி முடிவெடுத்தோம். இப்ப எங்களுக்கு அது நெகட்டிவ் போல இருக்குது, நாங்க அதை பொறுமையோட இருந்து அதை நாங்க ஏற்றுக்கொள்வோம். எப்ப நாங்க இந்த விஷயம் ஒரு மிக முக்கியமான ஒன்று, கதா கதருக்கு மாத்தமான இது மிக முக்கியமான ஒரு தன்மை எங்கட பெண்களுக்கு வர வேண்டும். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு டைம், எனக்கு டைம் எவ்வளவு சந்தேகம், எத்தனையோ சப்ஜெக்ட்ஸ் வந்து கொண்டே இருக்குது. இன்ஷா அல்லாஹ். ஒரு சில நேரத்துல நாங்க விரும்புற எங்கள்கிட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று இருக்கும். திருமணம் முடிக்கக்குள்ள பிள்ளைகளை வளர்க்குற நேரத்துல எங்கள்கிட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வச்சு நாங்க செய்யறோம். இதுதான் மனிதனுடைய இயற்கை. அது இருக்கிறது தவறல்ல. ஆனா அதுக்கு மாத்தமா நடந்துட்டு அதுக்கு மாத்தமா நடந்துன்னு சொல்லி அவங்கள வெறுக்கிறதும் இல்ல, நாங்க அதுல மனசு உடைஞ்சு இருக்கிறல்ல. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் எனக்கு சிலாக்களுக்கு சைக்கோண்டு ஒருத்தர் ஈந்தாரு நாட்டுல. அவருக்கு என்ன சைக்கோண்டா, கடைசியில் அல்லாஹ் பாதுகாக்கணும், அவர்கிட்ட திருமணம் டிவோர்ஸ்ல தான் போயிட்டு முடிஞ்சு. ஒரு படிப்பை சொல்றேன். அவருக்கு என்ன வேணும்னா அவர்கிட்ட புள்ள எல்லாம் வெள்ளை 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 காரணமாய் பிறக்கணும். அவர்கிட்ட சைக்கோ. அவருக்கு பிறந்திருக்கிற பிள்ளை ஒரு கொஞ்சம் கருப்பு வேணும். அவர் என்ன தெரியுமா செஞ்சாரு, அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹ் அக்பர். அப்படியான சைக்கோல மக்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த அளவுக்கு போனாருண்டா கடைசியில அவரோட மனைவிக்கு படுதுரு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அல்லாஹ் அக்பர், நான் வெள்ள எப்படி, ஏண்ட பிள்ளை இப்படி? அல்லாஹ் அக்பர். என்ன இது ஒரு சைக்கோண்டு, அல்லாஹ் பாதுகாக்கணும். இதற்கெல்லாம் நாங்க மருந்து செய்யணும். சில விடயங்களை நாங்க தேவைக்கு அதிகமாக ஹோப் பண்ணி கொள்றது, தேவைக்கு அதிகமாக மேல் அதிகமாக சில மக்கள் இருப்பாங்க, அதிகமாக ஹோப், அவங்க சூசைட் பண்ணி கொள்வாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸ்ரீலங்கால இன்னொரு பைத்தியம் என்னண்டா, ஓ லெவல் ரிசல்ட்ஸுக்கு தானே, அது முடிஞ்சோன்னா எத்தனையோ சூசைட் வரும். ஏன் எக்ஸ்ட்ரா ஹோப் வச்சு கொண்டு இருக்கிறாங்க, அதுல முயற்சி செஞ்சாங்க, ரிசல்ட்ஸ் மாறி வருது. இப்ப கம்ப்யூட்டர் தான் ஒரு பட்டனை பிக்ஸ் பண்ணணும்னு மாறிட்டு, அது போன வருஷம் எல்லாம் ப்ராப்ளம், மேல ஒரு ரிசால்ட்ஸ் எல்லாம் அந்த ஜெஸ்கோ எல்லாம் அங்கால இங்கெல்லாம் போயிட்டு ரீஅப்ளை பண்ணி, அப்ப புள்ளல் எல்லாம் சும்மா இது அல்லாஹ் செய்றான், நாங்க அதை ஏற்றுக்கொள்ள தெரியும். இதான் ஈமான் என்றது. அல்லாஹ் மாத்தி வச்சிருவான். என்ன செய்ய, ஹைர் ஹைர். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு படிப்பினை. அல்லாஹ் கலால கதிர்ல ஒன்றை வச்சிருக்கிறான், அது கசப்பாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. அன்பார்ந்த சகோதரர்களே, எப்படியான பிள்ளைகளா இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளணும். ஒரு நேரத்துல நான் ஒரு பயான்ல நான் அந்த குறையாக பிறக்கக்கூடிய பிள்ளைகள், இந்த உலகத்துல சிலவங்க பலகீனமாக இருக்கிறாங்க, அவங்களனாலதான் அல்லாஹ் எங்களுக்கு ரிஸ்க் தந்து கொண்டிருக்கிறான். உங்களோட வீட்டுல ஒரு மூதாதை இருக்கிறாரு, வயசால இருக்கிறாரு, சின்ன பிள்ளைல இருக்கிறாங்க, ஒரு பர்க்கத், அவங்கள வச்சு அல்லாஹ் எங்களுக்கு ரிஸ்க் தராங்க. உலகம் என்ன சொல்லுது, நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அவங்களுக்கு தின்ன கொடுக்குறோம். அல்லாஹ் சொல்றான், இன்னமா துர்ஸகூன பிதுஅஃபாஇக்கும், நீங்க உணவளிக்கப்பட்டதெல்லாம் உங்களோட பலகீனமானவர்களின் காரணமாக. இன்னமா துர்ஸகூன பிதுஅஃபாஇக்கும். இந்தியாவில் ஒரு ஆலிம் இருந்தாராம். அந்த ஊர்ல அங்கவீனர்கள் பலகீனமானவங்க மௌத்தாகினா அந்த ஜனாதால் அதிகமாக அழுவாராம். அவர் சொல்லுவாராம், யா அல்லாஹ், இவர் மூலமாக இந்த உலகத்துக்கு அருள் வந்து கொண்டிருந்துச்சு, ரஹ்மத் வந்து கொண்டிருந்துச்சு, இவரை நீ எடுத்துட்டாய், எங்களை நீ கஷ்டத்துல போடுதாதே அல்லாஹ் என்று துஆ செய்வார். ஒரு பயான்ல நான் இந்த விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். அம்பாந்தோட்டிலே மொத்தர் ஒரு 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 பொம்பளை பிள்ளை பிறந்திருந்துச்சு. 21 வருஷமா அவ பெட் ரிடனா தானே இருந்தா. அந்த வாப்பம் உம்மாவும் அழகான முறையில் அந்த பிள்ளையை பார்த்தாங்க. அந்த ஜனாதால வச்சு நான் இதை ஞாபகப்படுத்தினேன், இந்த விஷயங்களை ஞாபகப்படுத்தினேன். வாப்பாக்கு சரியான இறக்கம் அந்த பிள்ளையோட. 21 வயசு வரை அந்த பிள்ளை வாழ்ந்தா அப்புறம் வஃபாத்தாயிட்டா.
நான் ஞாபகப்படுத்தினேன் இதை. அவர் நான் சொன்னதை போல ஒரு 1.5 வருஷம் அல்லது ஒரு வருஷத்துக்கு பிறகு ஒருக்க வந்து சந்திச்சாரு. சந்திச்சு சொன்னாரு, ஹஜ்ரத் நீங்க சொன்னதை போல அந்த புள்ள இருக்கிற நேரத்தை நாங்க பசியோட ஒரு நாள் கழிச்சில்ல, இப்ப நாங்க பசியோட சில நாட்களை கழிக்கிறோம். ஏழை மக்கள், ஆனா அந்த புள்ள இருக்கிற நேரத்தை ஒரு பசியோட ஒரு நாள் கழிச்சில்ல நாங்க. இன்னமா துர்ஸகூன பிதுஅஃபாய்க்கும். நான் ஒரு பயான்ல இந்த விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிற ஒருத்தர் வந்து அவர் ரூமுக்குள்ள வந்து அழுகுறாரு. இதெல்லாம் எங்களுக்கு நடக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எனக்கு ஒரு பாடம், அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளணும். அழுகுறாரு, அழுகுறாரு. அந்த நேரத்தை சொன்ன நான் சொன்னேன், என்ன விஷயம் சொன்னாரு? ஹஜ்ரத் நீங்க சொன்ன விஷயத்த நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கொண்டே இருக்கிறேன். 3 வருடங்களுக்கு முன்னால எனக்கு குறையுள்ள ஒரு பொருளை பிறந்துச்சு. நான் பொருளாதாரத்துல கஷ்டமாக இருந்தேன். என் மனசு எப்படியெல்லாம் போச்சுண்டா, இந்த பிள்ளையை நான் கொல்லோனும், இந்த பிள்ளையோட எனக்கு கேளா. டாக்டர்மார் சொல்லிட்டாங்க, இந்த புள்ள நடக்குமாது, இந்த புள்ள பிடிக்காது, இந்த புள்ளைய நீங்க தான் எல்லாமே செய்யணும். நான் பல டாக்டர்மாரை கன்சல்ட் பண்ணேன். இவருக்கு ஒரு இன்ஜெக்ஷனை கொடுத்து ஏதாவது மருந்து டோஸை கொடுத்து, அல்லாஹ் அக்பர், ஏண்டா மனசு தாங்கலா. ஏதோ ஒரு துறையில பலருடைய முயற்சிகள் பேசினான், எனக்கு அந்த மனசு வரல. ஏதோ அமைப்பில் இருந்தேன். நான் சொன்னேன், ஹசரத், அவர் சொல்றாரு, ஹசரத் அந்த பிள்ளை எப்ப பிறந்துச்சோ நான் நினைச்சேன் எனக்கு கஷ்டத்தை கொண்டாட போதும். ஆனா அந்த பிள்ளை பிறந்ததுக்கு பின்னால தான் அல்லாஹ் என் வியாபாரத்துல பர்க்கத் செஞ்சான். ஒரு கடை மேய்க்கல, எனக்கு இப்ப பல கடைகள் இருக்குது, அந்த பிள்ளை தான் எனக்கு பர்க்கத்தை கொண்டாந்துச்சு. இப்ப பர்க்கத்தோடு இருக்கிறேன். இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு தெரியும் கதா கதருடைய சினத்து கசப்பாக இருக்கும், ஆனா அதுக்குள்ள அல்லாஹ் ஒரு இன்பத்தை வச்சிருக்கிறான். அந்த சஹாபாக்கள் வந்தவங்க சொன்னாங்க, அர்-ரிதா பி முர்ரில் கதா, அந்த கதா கதருடைய கசப்பையும் சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அஞ்சாவது விஷயம், அல்லாஹ் அக்பர், இதுதான் மனிதாப தன்மை என்றது. வத்தர்கு ஷமாதா இதா ஹல்லத் ஃபில் அஅதா, எங்கட எதிரிகளுக்கு ஒரு கஷ்டம் முசீபத் நடந்தாலும் நாங்க அதை கொண்டு சந்தோஷம் அடைய மாட்டோம். அல்லாஹ் அக்பர். அவங்களுக்கு சுனாமி வந்து நாங்க இங்க ரத்திஞ்சா போட மாட்டோம், அங்கனைக்கு அடிப்படுது. அல்லாஹ் அக்பர். ஏன்? அவங்க கஷ்டம் மனிதனின் அடிப்படையில அவங்க எங்க எதிரிகள் தான். ஆனா அவங்களுக்கு ஒரு கஷ்டம் சிரமம் என்றால் நாங்க அதை கொண்டு சந்தோஷம் அடைய மாட்டோம். Something very very important. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த குணங்கள் எல்லாம் கேட்டாங்க. கேட்டுட்டு சொன்னாங்க, உலமாஉன் ஹுகமாஉன் உலமாஉன் ஹுகமாஉன் காது ஐயகூனல் அம்பியா. சொன்னாங்க, இவங்க அறிவாளிகள், நுணுக்கசாலிகள், இவங்க நபிமார்களுக்கு நெருக்கமானவங்க. இது நபிமார்ட்ட இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அல்லாஹ் அக்பர். இது எங்க இருந்து இருந்துச்சு அவங்களுக்கு? ஜாஹிலியா காலத்திலிருந்தே இவங்க இன்ஹெரிட் பண்ணி வந்தாங்க. இந்த பழக்கங்களை நாங்க எங்கட பழக்கமாக ஆக்கிக் கொள்ளணும். We have to bring this custom. பிள்ளைகள் வருவாங்க எல்லா நேரத்திலும் வீட்டுல அல்லாஹ்வை நன்றி செலுத்தக்கூடிய தன்மை. பிள்ளைகள் சொல்லுவாங்க, we want that. Alhamdulillah, Allah has given this. Allah has given this. Thank Allah subhanahu எல்லா நேரத்திலும் சொல்லணும். புள்ளல் ஞாபகப்படுத்துங்க. இங்க உள்ள புள்ளலுக்கு பசிண்டா என்னன்னு தெரியா, பசிண்டா என்னன்னு தெரியா, கஷ்டம்ண்டா என்னன்னு தெரியா, அந்த அந்த சைடுடைய வாழ்க்கை தெரியா. அவங்களுக்கு காட்டுங்க. இப்ப டெக்னாலஜி இருக்கு, காட்டுங்க. சோமாலியில எப்படி மக்கள் கஷ்டப்படுறாங்க, எத்தியோப்பியால எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு பசியோட இருக்கிறாங்க, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்ல. இது எங்கட கடமை அன்பான, எங்கட கடமை. அல்லாஹ் எங்களுக்கு இந்த நல்ல கூட்டத்தை அல்லாஹ் எங்களை ஆக்கி வைப்பானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்தை கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உங்களுக்கு இன்னும் 5 விஷயம் சொல்றேன், இன்னும் 5 விஷயம் சொல்லித்தாரேன், 20 பூர்த்தி ஆகுங்க. 15 தன்மை இருக்குது. இந்த 5 விஷயத்தை உங்களோட வாழ்க்கையில கொண்டாந்து 20 கம்ப்ளீட் ஆயிக்கோங்க. சொன்னாங்க, ஃபலா தஜ்மஉ மா லா தஅகுலூன், ஃபலா தஜ்மஉ மா லா தஅகுலூன். எதை நீங்க சாப்பிட மாட்டீங்களோ அதை நீங்க சேர்த்து வைக்க வானம். எதை நீங்க சாப்பிட மாட்டீங்களோ அதை சேர்த்து வைக்க வானம். இந்த காலத்துல ஃப்ரிட்ஜ் இருக்குது, நாங்க அதுக்குள்ள போட்டு போட்டு வைப்போம். எது தேவையான அளவு வாங்குங்க, சாப்பிடுங்க, அது போறோம் இன்ஷா அல்லாஹ் மத்து கொடுத்துருங்க. எதை நீங்க சாப்பிட மாட்டீங்களோ அதை நீங்க சேகரித்து வைக்க வானம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்துல ஒரு பகுதியில அதிகமாக என்னை வேஸ்ட் எக்ஸ்ட்ராவகன் நடந்து கொண்டிருக்குது. இன்னொரு பகுதியில மக்கள் பசியோட என்ன மௌத்தாகி கொண்டிருக்கிறாங்க. ப்ராப்பர் வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்குது. நான் நேத்தும் சொன்னேன், இது ஒரு ஷேக் என்ன செய்யறாருண்டா, அவர் மக்கால இஃப்தாருடைய சஹருடைய சிறப்பு, இஃப்தாருடைய உணவுடைய சிறப்பையும் சஹருடைய இஃப்தாருடைய சிறப்பு உணவுடைய சிறப்பையும் டிவியில ப்ரோக்ராம் போது கால் பண்ணி உங்களுக்கு பேசலாம், கருத்துல முன் வைக்கலாம், கேள்வி கேட்கலாம். பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் நான் 4வது அல்லது 5வது ரமலான்ல இது நடந்து, அப்ப கால் வருது, கால்ல ரிங் வருது. என்ன கேள்வி என்றா, நீங்க உணவை பத்தி பேசுறீங்க, இந்த கூட்டத்தினரை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? இஃப்தாருக்கும் அவங்களுக்கு சாப்பாடு இல்ல, சஹருக்கும் அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்ல, இவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க உங்களை பத்தி? இஃப்தாருடைய சிறப்பு, உணவுடைய சிறப்பை பத்தி சொல்றீங்க, சுஹூருடைய உணவுடைய சிறப்பை சொல்றீங்க, இவங்களை பத்தி என்ன சொல்றீங்க? அல்லாஹ் எங்களை மன்னிக்கணும். அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய திருமணங்கள், எங்களுடைய வைஃபகங்கள், இஃப்தார்கள், எங்களோட சுகூர்கள் எவ்வளவு உணவு நாங்க என்னை வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒரு விருந்தாளி வந்தாலும் நாங்க நீயத் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த விருந்தாளி இம்ப்ரெஸ் பண்ணணும், இவங்களோட வீட்டை போற ஒரு நல்ல சாப்பாடு தரலன்னு சொல்லி அப்படி இருக்கக்கூடாது. இருக்கிறதுல பெஸ்ட்டை கொடுங்க, ஒரு கொஞ்சத்தை சாப்பிட்டு சந்தோஷமா போட்டும், அதுல பறக்கத்.
இது என்ன இப்படி நாங்க இப்படி எல்லாம் கண்ணுக்கெல்லாம் தின்ன கொடுக்கணும் இல்லை, இஸ்ராஃப். அது 2 கறி 3 கறி. நான் இது உங்களுக்கு பப்ளிக்கா சொல்றேன், என்னை எத்தனையோ பேர் விருந்து கூப்பிட்டு இருக்கிறீங்க, நான் மிச்சம் சாப்பிட்டவர் அல்ல. அதனால கொஞ்சம் என்னோட வரக்கூடியவங்க மாஷா அல்லாஹ், என்னோட ஒரு 5-10 பேர் வருவாங்க, என்னோட 5-10 பேர்கிட்ட வருவாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க, நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். நீங்க அதிகமாக உங்களோட அவுட் ஆஃப் the வே போயிட்டு ஒன்றையும் எக்ஸ்ட்ரா செய்யாதீங்க. அல்லாஹ் பரக்கத் செய்வான். நபி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தருடைய உணவு நாங்க ஒண்டா சேர்ந்து சாப்பிடுற நேரத்துல தஆமுல் வாஹித் யக்ஃபி லிஸ்னைன், ஒருத்தருடைய உணவு 2 பேருக்கு போதுமா. வ தஆமுல் இஸ்னைன் யக்ஃபி லி அர்பா, 2 பேருடைய சாப்பாடு உணவு 4 பேருக்கு போதுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பரக்கத்தெல்லாம் வச்சு ஒன்றுக்கு சாப்பிட்ட நேரத்துல அல்லாஹ் பரக்கத்தை வச்சு. அதனால நாங்க சாப்பிடாதத சேர்த்து வைக்க வேணாம். ஃபலா தஜ்மஉ மா லா தாக்குலூன். ரெண்டாவது விஷயம் சொன்னாங்க, ஃபலா தபுனு மா லா தஸ்குனூன். ஃபலா தபுனு மா லா தஸ்குனூன், எங்க நீங்க வாழ மாட்டீங்களோ அங்க வீடுகளை கெட்டவானம். எந்த இடத்துல? அல்லாஹ் அக்பர். இங்க இருக்கிறோம், ஸ்ரீலங்கால பெரிய வீடு கட்டி வச்சிருக்கிறோம், அல்லது இலங்கையில் இருக்கிறோம், இங்க பெரிய வீடை கட்டி வச்சிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, எங்க நீங்க வாழ மாட்டீங்களோ வீடெல்லாம் கெட்டாதீங்க. முக்கியமான விஷயம். மக்கள் நாங்க எங்களுக்கு சிலர் இருக்கிறாங்க உலகத்துல, அவங்களுக்கு 5 10 15 வீடுகள் இருக்குது. சிலர் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு வீடு கூட வாழ இல்லாம இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த தன்மை, ஃபலா தபுனு மா லா தஸ்குனூன், எந்த இடத்துல நீங்க வாழ மாட்டீங்களோ அந்த இடத்துல வீடு கட்டுவாங்க. அநியாயம். போனா நீங்க அந்த தேவைண்டா ரெண்ட் பண்ணி அங்க இருந்துட்டு வாங்க, அவ்வளவுதான். வீடை கட்டிட்டு வீடை கட்டினீங்கண்டா அங்க ஒருத்தரை நீங்க கேர்டேக்கரை வைக்கணும், அவருக்கு செலவு, அந்த வீட்டை பார்க்கணும். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய இஸ்ராஃப், எவ்வளவு பெரிய அநியாயம். கடைசியில் என்ன நடக்குதுண்டா, அல்லாஹ் பாதுகாக்கணும். சொத்து செல்வங்களை சேகரித்து வச்சுட்டு போறீங்க, உங்களோட பிள்ளைகள் அனந்தர சொத்துக்காக வேண்டி சண்டை பிடிப்பாங்க, உங்களுக்கு தான் எல்லாம் சாபம் வந்து சேரும். அல்லாஹ் பாதுகாக்கணும். மிக முக்கியமான ஒரு டாபிக் இது. இதெல்லாம் தனித்தனியாக பேச வேண்டியது. நான் கொஞ்சம் உங்களுக்கு என்னை உற்சாகமூட்டி தரகை பண்ணி கொண்டிருக்கிறேன். மூணாவது சொன்னாங்க, ஃபலா தனாஃபசு ஃபீ ஷைஇன் வ அன்தும் அன்ஹு கதன் காஃபிலூன். ஒரு விஷயத்துல நீங்க சண்டை பிடிக்காதீங்க, நாளைக்கு அந்த விஷயத்துல நீங்க எதுவும் அக்கறை செலுத்த மாட்டீங்க. அப்படின்னு இந்த உலகத்துடைய விஷயத்துல சண்டை பிடிக்க வேணாம். நாளைக்கு உங்களுக்கு இது பிரயோஜனம் தராது, இன்றைக்கு இருக்கும் நாளைக்கு போயிட்டுருவீங்க நீங்க. இந்த உலகத்துடைய விஷயத்துல நீங்க சண்டை பிடிக்காதீங்க, போட்டிடாதீங்க, அதை விட்டு போடுங்க, யாரு சரி விட்டு கொடுங்க. சஹாபாக்கள் திறந்த ஒரு தன்மை, உலகத்துடைய விடயத்தை விட்டு கொடுப்பாங்க, ஆஹ்ரா தீனுடைய விடயத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நாங்க என்ன தீனுடைய அப்படியா நீங்க போறா கலெக்ஷன், நீங்க போங்க, அதை விட்டு கொடு, நீங்க போங்க, நீங்க செக்யூரிட்டி கிராவோ நீங்க அதை விட்டு கொடுப்போம். ஆனா துனியாவுடைய விஷயம் வாருன்னு சொன்ன நேரத்துல, அந்த நேரத்துல அன்பார்ந்த சகோதரர்களே, நான் போறேனே நான் போறேனே என்ன கெடுத்தாங்களே அப்படின்னு நாங்க போட்டுட்டு கொண்டே இருப்போம்.
அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வத்தகுல்லாஹ் வத்தகுல்லாஹ். நாலாவது சொன்னாங்க, தக்வாவுக்கு முன்னால சொன்னாங்க, உங்களுடைய ஆஹிராவுக்காக வேண்டி நீங்க தயாரா. இந்த உலக வாழ்க்கை ஒரு ஆஹிராவுக்கு நீங்க தயார் செய்றீங்க, அதுக்கு நீங்க தயாராகுங்க, அதுக்குரிய தயாரிப்பு ஈடுபடுங்க. உங்களோட இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் தந்த எல்லா விஷயத்தையும் ஆஹிராவுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக மாறணும், அதுக்காக நீங்க பாவீங்க. அது பிள்ளைகளாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், சொத்து செல்வங்களாக இருக்கட்டும், இந்த விடயங்கள் உங்கள்கிட்ட வரணும். இது மிக முக்கியமான தன்மை. ஐந்தாவது சொன்னாங்க, வத்தகுல்லாஹ் வஅன்தும் இலைஹி துஹ்ஷரூன். அல்லாஹ் எல்லா நேரத்திலையும் பயந்து நடந்துக்கோங்க, அல்லாஹ் இடத்துல தான் நீங்க நாளைக்கு மீள போறீங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்று சொல்ற நேரத்துல ஈமான் அமல்களோட